Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். இந்த அபூர்வ சங்கீதத்துல ஏராளமான தகவல்கள் வந்து கொட்டி கிடக்கு, ஏராளமா அள்ளி தெளிச்சிட்டாங்க. அதுல குறிப்பா வந்து அப்போ இது நம்ம ராஜபார்வை படம் ஆரம்பிப்பதற்கு முன்னாடி உலகநாயகன் Kamalhaasan இசைஞானி இளையராஜாவும் விழி இழந்த ஒரு பள்ளி, பார்வையற்ற ஒரு பள்ளிக்காக போறாங்க. ஸோ அப்படி போகும் பொழுது அந்த சிறுவர் இல்லத்தின் மரத்தடியில் அழுத நிகழ்வை முன்னர் பகிர்ந்திருந்தேன். இப்போது அபூர்வ சங்கீதத்திலும் சொன்னார்கள். நம்ம இவர் கானா பிரபா வானொலி அறிவிப்பாளர், ரொம்ப நல்லா அந்த மாதிரி பாடல்களை பத்தியும் பல்வேறு விஷயங்களை ரொம்ப சுவைபட எழுதுவார். அவர் வந்து அழகா அதை ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த நிகழ்வை நானும் 2018 ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம இதுல இன்ஸ்டாகிராமு ஃபேஸ்புக்லலாம் பண்ணியிருந்தேன். அப்ப கமல் சார் வந்து இந்த லிட்டில் ஃப்ளவர் கான்வென்ட்டுக்கு போயிருந்தாரு. அதாவது பார்வை இழந்த குழந்தைகள், பார்வை இழந்தன்னு சொல்லக்கூடாது, விஷுவலி சேலஞ்சுன்னு சொல்லணும். ஏன்னா இப்ப வந்து ஊனமுற்றோர் நம்ம யாரும் சொல்லதில்லை, பிசிக்கலி சேலஞ்சுன்னு தானே சொல்றோம். அந்த மாதிரி பார்வை சேலஞ்சு, அந்த மாதிரி விஷுவலி சேலஞ்சு அந்த பள்ளிக்கு வந்து அவர் போயிருந்தாரு. அப்படி போன பொழுது அவர் பேசினது வந்து எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு. அதை இவரும் பகிர்ந்திருக்காரு. என்ன சொல்லியிருந்தாருன்னா, அப்ப மக்கள் நீதி மய்யம் தலைவராக இருந்தார். ஒரு கிறிஸ்துமஸ் விழாவுக்காக லிட்டில் ஃபிளவர் கான்வென்ட்டுக்கு போயிருந்தாரு. இங்கே நான் வாழ்த்த வந்தேன் என்பதை விட வாழ்த்து பெற வந்தேன். நான் சினிமாவில் பாடி உங்களுக்கு உத்வேகமூட்டிய அந்த பாடல் இன்று எனக்கே தெம்பூட்டுவது போல் தோன்றியது. நான் செல்ல வேண்டிய பாதையில் இன்னும் வேகமாக பீடு நடை போட்டு செல்ல குழந்தைகள் வாழ்த்தியதாகத்தான் எனக்கு தோன்றுகிறது. 37 ஆண்டுகளுக்கு முன் இதே இடத்தில் இதே போன்ற மாணவர்களுடன் ராஜபார்வை படத்திற்காக நானும் இளையராஜாவும் வந்தோம். அப்போது உள்ளே போகும்போது பலரும் பாட ஆரம்பித்தார்கள். அதை பார்த்து என்னாலும் இளையராஜாவாலும் அழுகையை அடக்க முடியவில்லை. தனியாக இருவரும் வெளியே வந்து ஒரு மரத்தின் மீது மறைவில் ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து அழுதோம் என்று கமல் பேசினார். அதை தான் அந்த உண்மையை தான் திரும்பவும் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா மேன்மக்கள் மேன்மக்கள் தானே. அதாவது இந்த செய்தியே கடந்த நவம்பர் 14, 2018 தமிழ் இந்து செய்தித்தளத்தில் படிக்கும் போதே பாதியில் கண்கள் பணித்தன. சினிமா என்றாலும் கூட உணர்வினை சீண்டி பார்க்கும் காட்சி அமைப்பு வந்தால் இடம் பாராமல் கண்ணீர் நீர் சுரண்டி வரும் என்ன அப்படின்னு எல்லாருக்குமே இருக்கும். அப்படிதான் ராஜாபார்வை படத்துல வந்து ரகுவண்ணா ரகுவண்ணான்னு சொல்ற காட்சி, அப்ப அந்த அழுகிற காட்சியில கமல் வந்து அந்த கன்னத்துல முத்தம் கொடுப்பாரு அந்த குழந்தைக்கு. ஸோ அப்ப வந்து அந்த பாட்டு பின்னாடி வரும். அதை கேட்கும் பொழுதே நமக்கு வந்து அப்படியே கண்ணில் தண்ணி வந்துடும். கமலும் ராஜாவும் அப்படியே பட்டையை கிளப்பியிருப்பாங்க. 2015 வெள்ளத்துல வந்து இந்த பள்ளிக்கு ராஜா வந்து நேரா போய் அவங்களுக்கு உதவி பண்ணாரு. இசைஞானி இளையராஜா வந்து ஒரு இசையமைப்பாளர் என்பதை தாண்டி எவ்வளவு மனிதநேய சிந்தனை கொண்டவர் என்பதற்கான சான்று அது.
கமலின் பேச்சை கேட்டுவிட்டு இந்த பாடலை கேட்கும்போது மெய்சிலிர்ப்போடு கண்ணீர் வந்தது. பனிவிழும் பொழுதினில் இருவிழி நனைந்தது நேற்று, மலர்களின் இமைகளை திறந்தது மெல்லிய காற்று, இரவின் பிள்ளைகள் நாங்களே, காதுகளே எம் கண்களே, நிறங்களில் பேதம் இல்லையே. ஏன்னா அவங்களுக்கு பார்வை கிடையாது, அவங்களுக்கு காது தான் கண்ணுன்னு சொல்லி அதை கேட்கும் பொழுதே நமக்கு மனசு கலங்குது. இதை ரொம்ப அழகா சம்ம பண்ணியிருக்காரு கானா பிரபா. ரெண்டு விஷயங்கள், அதாவது நம்ம எது பண்ணாலுமே அதுல உலகநாயகன் கனெக்ஷன் ஏதாவது இருக்கும். நம்ம தசாவதாரம் படம் பார்த்துருப்போம், அதுல வந்து இதுல ஒரு டயலாக் வரும். கூரத்தாழ்வார் என்ன ஆச்சு தெரியுமா, ராமானுஜர் இறந்த இடத்தை கூரத்தாழ்வார் மறைத்ததற்கு என்ன நடந்தது என்று தெரியுமா அப்படின்னு ரெண்டாம் குலோத்துங்க சோழன் கேட்பாரு. அப்ப வந்து அது என்ன நடக்கும் அப்படின்னா, கூரத்தாழ்வார் என்ன பண்ணிடுவார் அப்படின்னா, ராமானுஜர் வந்து அங்க காவேரி கரையில வந்து ஸ்ரீரங்கத்துல வந்து நீராட போவாரு. அதாவது குளிக்க போவாரு. அப்ப வந்து இரண்டாம் குலோத்துங்கன் வந்து ராமானுஜரை வந்து கொல்ல சொல்லி ஆள் அனுப்பிச்சிருவாரு. அப்ப இவர் என்ன பண்ணிடுவாரு, கூரத்தாழ்வார் வந்து அவர் வந்து ராமானுஜர் மாதிரி ட்ரெஸ்ஸை வந்து போட்டுட்டு வந்துருவாரு. அவங்களுக்கு அதுவரை ராமானுஜரை பார்த்தது கிடையாது. அவங்க என்ன பண்ணுவாங்க, கூரத்தாழ்வாரை கூட்டிட்டு போவாங்க. அங்க ஒரு ஒற்றன் இருப்பான், அவன் சொல்லிடுவான், இவர் வந்து ராமானுஜர் கிடையாதுங்க, இவர் கூரத்தாழ்வாரு அப்படின்னு சொன்ன உடனே அதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா அவரோட கண்ணை நோண்டிடுவாங்க. ஸோ அப்பதான் நம்ம ரங்கராஜ நம்பிங்கிறது ஒரு கற்பனை கதாபாத்திரம். அந்த ரங்கராஜ நம்பிகிட்ட கேட்கிறப்பதான் அவர் சொல்லுவாரு, ராமானுஜம் இருக்கும் யாம் அறிவோம், அறிந்தாலும் சொல்வதா இல்லைன்னு சொல்லுவாரு. ஸோ அதுதான் இது என்ன இது ஹிஸ்டரினா, ராமானுஜர் வந்து ஸ்ரீரங்கத்திலேருந்து 13 ஆண்டுகள் போய் மேல்கோட்டை அப்படின்னு, மேலக்கோட்டைன்னு சொல்லுவாங்க, மேல்கோட்டைன்னு கர்நாடகாவில் இருக்கு. ஸோ அது வந்து மைசூர் அந்த இதுல இருக்கு மேல்கோட்டைன்னு. அந்த கோயிலுக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது போன வாரத்துல. அது போறப்ப அந்த கனெக்ஷன், இந்த ராமானுஜர் வந்த இடம், அந்த இங்கேருந்து தப்பிச்சு போனாரு. நம்ம இதுல பிரகாஷ் ராஜ் கிட்ட ஒரு நீங்களும் வெல்லலாம் ஒரு கோடியில கமல் சார் சொல்லியிருப்பாரு, ராமானுஜர் எங்க பிறந்தாருன்னு கேள்வி கேட்டிருப்பாங்க. அவர் வந்து நம்ம இதுல தான் பிறந்தாரு, நம்ம ஸ்ரீபெரும்புதூர்ல தான் பிறந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு, அவர் ராமானுஜர் வந்து அவருடைய எதிரிகள் வந்து பல விதங்கள்ல அவரை கொல்ல பார்த்தாங்க. பட் அவர் வந்து மேல்கோட்டைக்கு போயிட்டாரு. ஒரு விஷயத்த சொல்லுவாரு, ரொம்ப அழகா சொல்லியிருந்தாரு, அப்படியே எனக்கு ஞாபகம் இருக்கு. அப்ப முதல் தடவை கேட்ட பொழுது, Ramanujar win over his enemies just by living longer அப்படின்னு. அதாவது ராமானுஜர் வந்து 120 வருடங்கள் உயிரோட இருந்தாரு. அவர் மேல்கோட்டைக்கு போயிட்டு திரும்பி வர்றப்ப அவரோட எதிரிகள் பல பேர் உயிரோடையே இல்லை. ஸோ அதான் எப்படின்னா, எதிரிகளை ஜெயிக்கிறது எப்படின்னா, ஒண்ணு வந்து அவங்க இருக்கிறப்பவே நம்ம நல்லா வாழ்றது, இன்னொன்னு வந்து அவங்க இறந்த பிறகும் நம்ம வாழ்றது, ஜஸ்ட் பை லிவிங் லாங்கர். அதுக்கு வந்து நல்ல ஹேபிட்ஸ் இருக்கணும், கெட்ட பழக்கம் இருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி இது ஒரு இந்த ஒரு கனெக்ஷன். இன்னொரு கனெக்ஷன் என்னன்னா, நேத்திக்கு வந்து ஜனவரி 1 நான் பெங்களூர்ல தான் இருந்தேன். நம்ம என் பிரதர் வீட்டுக்கு வந்திருந்தேன். அப்போ ஒரு சர்க்கஸுக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது.
ஒலிம்பியன் சர்க்கஸ் அப்படின்னு சொல்லி ஜேபி நகர்ல ஒரு சர்க்கஸ். முன்னெல்லாம் நம்ம நிறைய மிருகங்கள்லாம் பார்ப்போம் சர்க்கஸ்ல. ஏன்னா இந்த அபூர்வ சகோதரர்கள் அபூர்வ சங்கீதம் போட்டப்ப அந்த சர்க்கஸை பத்திலாம் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா சர்க்கஸ்ல தான் அப்பு கமல் இது பண்ணுவார், அவர் ஒர்க் பண்ணுவார். அந்த ஞாபகம் வந்தது. நான் சின்ன வயசுல சர்க்கஸ்லாம் பார்த்துருக்கேன். அப்பெல்லாம் மிருகங்கள்லாம் இருக்கும். இப்ப மிருகங்கள்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்ட்டாங்க. இப்ப எப்படி அவங்க ரன் பண்றாங்க என்ன அப்படின்னு நம்ம போய் பார்த்தும்போது தான் தெரிஞ்சுது. 2 ஷோ நடத்துறாங்க. அதாவது 4 மணிக்கு ஒரு ஷோ, 7 மணிக்கு ஒரு ஷோ, 4 to 6, 7 to 9. Ticket வந்து 200, 300, 500 இந்த ரேஞ்சில் டிக்கெட் இருக்கு. 500 ரூபான்னா நம்ம பக்கத்துல இருந்து பார்க்குற மாதிரி இருக்கு. ஒரு 1000 பேர் 3 பக்கம் 1000 பேர் பார்க்குற மாதிரி இருக்கு. அதுல வந்து நிறையா இதுதான் நம்ம மனிதர்கள் பண்ணக்கூடிய இந்த பேலன்ஸை வச்சு இது பண்றது, சைக்கிளில் பண்றது, கையில விளக்க வச்சுட்டு இந்த மாதிரி நிறையா பண்ணாங்க. ரொம்ப நல்லா பண்றாங்க, பிரமாதமா இருக்கு. பட் என்னன்னா முன்ன மாதிரி இவங்களுக்கெல்லாம் வேலை கம்மி ஆயிடுச்சு. ஒரு காலத்துல சர்க்கஸ்லாம் எப்படி இருந்தது, ஒரு ஊருக்கு சர்க்கஸ் வருதுன்னா அது எவ்வளவு பெரிய திருவிழாவா இருக்கும். ஸோ நேற்று வந்து நல்லா இருந்தது. அதை பார்க்கும்பொழுது ஒரு அந்த நியூ இயரே ரொம்ப ஒரு ரெஃப்ரெஷிங்கா ஒரு நல்லா இருந்தது. அதுலயும் ரெண்டுலையுமே உலகநாயகன் கனெக்ஷன் இருந்தது. ஒன்று வந்து அபூர்வ சகோதரர்கள், இன்னொன்று வந்து தசாவதாரம். Kamalhaasan அவர்களை பொறுத்தவரைய அவர் வந்து சக சினிமா கலைஞர்கள், நண்பர்கள், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரோடையும் உரையாடிக்கிட்டே இருக்காரு. அவர் தான் ரியல் மெய்யழகன், உண்மையான மெய்யழகன் Kamalhaasan தான். மற்றவங்களுக்கு நல்லதுன்னு நினைக்கணும்னு நடக்கிறவர். சினிமா அது பல பேர் சொல்லியிருக்காங்க. காயத்ரி ரகுராம்ல ஆரம்பிச்சு, கலா மாஸ்டர்ல ஆரம்பிச்சு, பிரபு, ராம்குமார் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. குறிப்பா வந்து எஸ்பிபி சரண் ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாரு. அப்ப மயிலாப்பூர்ல கமல் சார் இருந்த பொழுது கமல் சார் வீட்டுல பெரிய பார்ட்டி, இந்த நியூ இயர் அந்த மாதிரி இதெல்லாம் பார்ட்டி நடக்கும். அப்ப எல்லாருமே வருவாங்க கமல் சார் வீட்டுக்கு, தீபாவளினாலும் சரி. அப்ப வந்து எஸ்பிபிட்ட சொல்லியிருக்காரு கமல் சார் வந்து, எஸ்பிபி சார்கிட்ட வந்து சரணை வந்து வெளிநாடு அனுப்புங்க, இந்த இன்ஸ்டியூட்ல அவர் வந்து நடிப்பு பயிற்சி பண்ண சொல்லுங்க, அவர் பண்ணிட்டு வந்தாருன்னா நல்லா இருக்கும், இந்த மாதிரி சினிமா விஷயங்கள் அவர் கத்துக்கணும்லாம் சொல்லியிருக்காரு. பட் எஸ்பிபி சரணால எதையுமே பண்ண முடியல. அவர் ஜெயம் ரவிக்கு சொல்லி ஜெயம் ரவியை வெளிநாடு அனுப்பிச்சு அவரை படிக்க வச்சு, ஜெயம் ரவியும் நிறைய அந்த மாதிரி டான்ஸ் எல்லாம் பரதநாட்டியம்லாம் அரங்கேற்றம் பண்ணி நிறைய பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி ஏராளமான பேருக்கு கமல் சார் வந்து மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருப்பார். இது பண்ணுங்க, இங்க போய் படிங்க, இங்க போய், அதாவது அவரே வந்து ஸ்கிரீன் பிளேக்கு கிளாஸ் அவரே நடத்தியிருக்காரு, ஒர்க் ஷாப்பு, மேக்கப்புக்கு ஒர்க் ஷாப் நடத்தியிருக்காரு. பல விஷயங்கள், அதாவது சினிமாவில் வந்து அவரை மாதிரி கான்ட்ரிபியூட் பண்ண இன்னொருத்தர் உலகத்திலே யாரும் இல்லை.